உயர்ந்த குணத்தை அறியாமல் சமருக்க வந்தேன். நல்ல பாடம் புகழ்த்துக் கொண்டேன்.
சண்டையில் ஆரம்பிப்பதுதான் நட்புக்கு அடையாளம்.
ஆமா ஆமா சாமி.
சமரில் இருவரும் மோதிக்கொண்டோம், இப்போ நண்பராகிவிட்டோம்.
இனி என் தங்கையின் கரங்களினால் நான் உணவருந்தி விட்டு
ஆமா. அம்மா,
உணவருந்தி பிறகு
போகிறேன்.
புறப்பட்டு வாருங்கள் அண்ணா.
நாங்க கவுசி இல்லாத சாப்பிட மாட்டோமா? சாம்பார் ரசம் வச்சா கூட ஒரு 2 எலும்பு துண்டாவது அதுல போட்டு வை.
அண்ணா என்ன சொல்ல, எங்கடாங்கிற சாப்பாடு தான்.
அந்த வாசனை இல்ல எங்களால இருக்க முடியாதுமா.
கவுச்சி இல்லாத சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டேன் ஐயா.
சத்தியமா உனக்காகவே
ஆமா ஆமா.
உன்னையே வெட்டி
உன்னை சமைக்கிறேன்,
இருந்து சாப்பிட்டு
நாய் கூட துண்ணாது எங்க ஐயா.
ஏன் உப்பு அதிகமா இருக்கு?
அவளை கேவலப்பட்ட பிற பையாடி போங்க ஐயா, போங்க.
புறப்பட்டு வாருங்கள் சுவாமி.
சென்று வாருங்கள்.
சாப்பிடு சாப்பிடு.
சத்தம் கேக்குதா?
கண்டபர சண்டமலை கண்டோர் கதி கலங்க கொண்டெனும் வீரத்தால் 33 கோடி தேவர்கள் 48 ரசிகள் எங்களுக்கு அடக்கும். அப்படி இருக்க ராவணன் யார்? என்னுடைய தாய் மாமன் வாலி என்பவன் என் தாய் மாமனே வெல்ல முடியாது என்று உரைக்கிறான். ஹாஹா, இப்போதே புறப்பட வேண்டும். அந்த வாலியா இந்த துந்துபியா பார்த்து விடுகிறேன். வரண்டா.
எப்படி ஒன்று தென்னிலங்கை வேந்த சமருக்கு
வந்தான். என்னோட நண்பன் நண்பனாகி விட்டான்.
ஒற்ற நண்பனுக்கு அனுப்பி வைத்தேன் அவன் நாடு.
உணவு கொடுத்து இருந்தாலும்
ஏதோ பேர் இழுத்தல் கேட்கிறது. என்ன
வாலே வாலி
இவன் யாரா? மலை கைகள் மோசம் இருந்துகிறானே, யாரா நீ?
துந்திபிடா.
தொந்தவி ராட்சசன்,
ஆமா,
ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்?
என்ன ஒரு ஆணவர் இருந்தால் என் தாய் மாமா ராவணன் அவனை வெல்ல முடியுமா உன்னால?
உன் தாயாதியே என் பாதம் பணிந்து விட்டான்.
அடாடா, டேய், உன்னால் முடிந்தா என்கிட்ட சமரசை பார்க்கலாம்.
நீ என்னடா பொடி படிந்தால்
உன்னோடு சமன் நான் செய்ய வேண்டுமா? வேடிக்கையான வார்த்தை, விளையாட்டுத்தனமான பேச்சு, விந்தையாக இருக்கிறது உன் செயல்.
அடாடா, என் செயல்.
டேய்,
டேய்,
அவனே பாதம் பணிந்து சென்று விட்டான். நாங்கள் நண்பராகி விட்டோம்.
அந்த வழி பார்த்து போய்விடு, உயிர் பெற்று
உனக்கு நான் அளிக்கிறேன்.
டேய், உன்னால முடிஞ்சா என்கிட்ட சம்பருக்கு வாடா.
டேய் தொந்திபி,
நீயா நானான்னு பாக்குறேன்.
நீ இப்ப உடல் திணறேறி வந்திருக்கிறாய்.
ஆமா,
என்னோட சமர் செய்ய வேண்டும் என்று உலகத்திலே
உன்னுக்கு உடல் திணறேறி நீ நேராக சென்ற ருத்ரமூர்த்தியிடம்
சமர் செய்ய வேண்டும் என்று
ருத்ரமூர்த்தியானவர் திருமாலிடம் அனுப்பி வைத்தார். திருமாலிடம் சென்று அவர் திருமாலானவர், நீ பூலோகம் சென்று வாலியில் உனக்கு அழிவு அவனிடத்தில் தான்
சமர் செய் என்று எனக்கும் சொல்லியிருக்கிறார். என் கரத்தால் மாளுவதை விட ஓடி போடா.
டேய், உன் கரத்தால் நான் மாலை போகிறேனா? என் கரத்தால் போறேன்.
வாலிய வெல்ல எவனடா இருக்கிறான்? தோன்றுமி ராட்சசன்
மாண்டு விட்டான்.
அவன் எலும்பு கூடுவர் உருவாக இருக்கட்டும். பிறகு வந்து பார்க்கிறேன்.
மாயாவி வந்தேன், மாயாவி வந்தேன், மாயாவி வந்தேன், மாயாவி வந்தேன். ஆமா, நான் யார்? துந்திவியோட மகன் மாயாவி. ஏன் எதற்காக வந்திருக்கிறேன்? என்னோட தந்தை மறைத்து விட்டான் வாலி. அந்த பகையை அவன் மனதில் வைத்துக் கொண்டு அவனை அழிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன். அடே வாலி, நீ இனியோட காலி. வாடா சமர்.
இவன் யாரா?
எங்க வரீங்க? யார் நீ?
டேய்
வந்து வந்து தமிழ் கூப்பிடு. யாரா நீ?
டேய், நான் யாருன்னு தெரியவில்லை.
தெரியலையே.
தெரியலடா.
யாரா நீ?
துந்திபி மகன் மாயாவி.
மாயாவி, மாயாஜால வித்தங்களை கற்றவன், இந்திர ஜாலம் தந்திர அனைவரது முனிவர்களையும் பிடித்து
ஜாலங்களை கற்று அவர் மாமிசத்தை புசித்து
எப்படி இருக்கிறாய்?
வந்த காரணம்
உன்னை அழைப்பதற்கு வந்திருக்கிறேன்.
ஏன்?
என் தந்தை அழைத்தான். அதை பகையை மனதில் வைத்துக் கொண்டு உன்னை அழிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
உன் தந்தையை என்னிடம் வெற்றி பெற முடியாமல்
தோல்வி விட்டு மாண்டு போனான். உன் உயிரை விட்டு விடாதே.
நல்ல மாதிரி சொல்ற போயிடறான்.
டேய் வாலி, இனியோட நீ காலி
காலி.
இன்னொரு காலி அப்ப நீ என்ன பார்த்தாடா?
காலி. வாடா பார்க்கலாம்.
கொல்லுவேன் கொல்லுவேன் கொல்லுவேன்.
வாடா பார்க்கலாம்,
நீயும் நானும் சமர் செய்ய வேண்டும்
என்றால் இந்த இடம் போதாது.
வடக்கே உள்ள பிரதுவாரத்திற்கு சென்று காத்திரு, வந்து முடிக்கிறேன்.
வாடா பார்க்கலாம். வெல்லுவேன் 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 வெல்லுவேன். சமருக்கு வெல்லுவேன் வெல்லுவேன் வெல்லுவேன். டேய் வாடா பார்க்கலாம்.
போடா போடா. ஆண்டவா,
பரம்பரை,
இது என்ன சோதனை?
ராவணனை சிறைபிடித்தேன், செய்த தவறுக்கு தண்டனை ஒப்புக்கொண்டான்.
அவனை நண்பனாக்கினேன்.
ஆனால் அவன் தாயாதி தொந்திபி ராட்சசன்
வந்தான், அவனை அடித்துக் கொன்றேன்.
அவனுடைய மகன் வடக்கே உள்ள பிரதுவாரத்திற்கு வாழா வடக்கே உள்ள பிரதுவாரம் செல்ல வேண்டும் என்றால் காவலாக யாரை வைப்பது?
மாயா வந்திருக்கிறான். சமருக்கு என்று அழைத்திருக்கிறேன். என்றால் சரி,
என் தம்பி இருக்கிறான் சுக்கிரீவன். சுக்கிரீவனை அழைத்து வாயற்படுத்தில காவல் வைத்தால் நிச்சயமாக அவன் தம்பி சுக்கிரீவா,
காவல் காப்பான்.
திருச்செந்தூராத்திகரம் ஞானம் கம்பீரம், திருச்செந்தூராத்திகரம் ஞானம் கம்பீரம். பாபா வடிவேலனே,
வா வா வடிவேலனே.
பந்தல் வருவாய் எனக்கு தருவாய் பாபா வடிவேலனே. பாவர்தனிலே அமைந்த லோலனே மாதனே பொருள் நடந்த சீலனே, பாவர்தனிலே அமைந்த லோலனே மாதனே பொருள் நடந்த சீலனே, தேவர் போட்டு தெய்வரநாதனே, தேவர் போட்டு தெய்வரநாதனே, திக்கெட்டு முழுவனைக்கு வேலனே பாபா வடிவேலனே. வடக்கில் கிஷ்கிந்த அலுவலக்குடி வாழைக்கு உற்ற தம்பியாக, உடல் பிறந்த தம்பியாக சுக்கிரிவன் சுக்கிரிவன் என்ற பெருமத்தை சீர சிறப்போடு வந்திருக்கிறேன். அப்படி அண்ணன் அழைத்ததாக செய்தி அண்ணனை சந்திக்கணும் அல்லவா? அண்ணா
தம்பி
தம்பி தெரியவில்லையே.
தம்பி சுக்கிரீவா,
அண்ணா
வர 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 வர.
அண்ணா உன் பாதமே அடிப்பணிந்த நானுமே,
அண்ணா உன் பாதமே அடிபணிந்த நானுமே.
அண்ணா உன் பாதமே அடிப்பணிந்த நானுமே,
அண்ணா உன் பாதமே அடிபணிந்த நானுமே.
அடிப்பணிந்த நானுமே, அண்ணா உன் பாதமே அடிப்பணிந்த நானுமே, அண்ணா உன் பாதமே.
தம்பி சுக்கிரிவா,
உன் அன்பு தம்பி, ஆசை தம்பி, ஒப்பற்ற தம்பி, ஒரு ஒரு தம்பி, இந்த சுக்கிரீவனை மனதார நீங்கள் வாழத்த வேண்டும்.
சுக்கிரிவா,
இன்று போல் என்றென்றும் என்று குறையும் இல்லாமல் சீர சிறப்போடு நீ வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா அப்படியா?
தம்பி,
ஆமா, என் அழைத்த காரணம் என்ன?
காரணம் இருக்கிறது.
தென்னிலங்கை வேந்தன் என்னோடு சமருக்கு
வந்தான், அவனை வெற்றி பெற்றேன்.
என்ன
இருவரும் நண்பராகிவிட்டோம்.
ஆனால் அவன் தாயாதை விளங்கக்கூடிய
வந்து ராட்சசன் என்னோடு சமருக்கு
வந்தான். அவன் சமரிலே
என்னிடம் தோல்வி பெற்று அவன் சிரத்தை அறுத்து எரித்தேன்.
சென்று விழுந்தது.
பிறகு
மதங்கமா முனிவர் வேள்வி செய்ய வந்த வேள்வியிலே
அவன் இன்று முதல் இன்று வரை இந்த ரிஷிமுகா பருவத்திற்கு இனி நான்
போக முடியாது. இருந்தாலும் வந்தான் என்னோட சமருக்கு.
அவனுடைய மகன் மாயாவி நீ என்னோட சமர் செய்ய இந்த இடம் போதாது, வடக்கே உள்ள பிரதவாரத்துக்கு
அண்ணா
வாடா என்று அழைத்திருக்கிறேன்.
நான் பிரதவாரத்திற்கு நான் சென்று வர வரையிலே
சமருக்கு செல்கிறேன். நீ காவலில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
அண்ணா, ஏன் எதற்காக உன்னுடைய தம்பி நான் இருக்கின்றேன்? வீரவள வாழ்த்து என் கரத்தில் ஒப்படைத்து என்னை வாழ்த்தி அனுப்புங்கள். இப்போது புறப்படுகிறேன். அந்த மாயாவை கொன்றுவிட்டு உங்களுடைய பாதத்தில் நான் ஒப்படைக்கிறேன் அவனை.
தம்பி,
அந்த மாயாவியை கொல்லும் அளவுக்கு ஆற்றல் உன்னிடம் உண்டு என்பது
எனக்கு தெரியும். ஆனால்
அவன் சமருக்கு அழைத்தது என்னை தானே தவிர
உன்னை அல்லவே.
உண்மைதான் அண்ணா. நான் சென்றால் வாலி கோழை என்று அவருடைய தம்பி அனுப்பி வைத்திருக்கிறார் என்று கூறினாலும் கூறுவான்.
ஆகையால் உண்மை
ஆகினால் அந்த பிளாதாபுரத்தில் இரு வழிகள் கிடையாது. ஓ, செல்வதாக இருந்தாலும் ஒரு வழிதான்,
ஒரே வழிதான் இருக்கிறது.
ஏனென்றால்
வருவதாக இருந்தாலும் ஒரு வழிதான். அப்படி இருக்கும் பொழுது அந்த வாயற்படி நான் காவலாக இருக்க வேண்டுமா?
காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
ஒருவேளை என்னிடம் அடிமொழி தாங்க முடியாமல்
அந்த மாயாவை ஓடி வந்தாலும் வருவான்.
வெளியே வந்தால் அவன் வெளிவிடாத அளவுக்கு
மீண்டும் உள்ளே அனுப்ப வேண்டும்.
அப்படியா?
ஆகையால் தான் உன்னை பிரதவாரத்தில் காவல் வைக்கிறேன்.
காவல் வைக்கிறீர்கள்.
நான் சென்று வரட்டுமா?
ஆகட்டும் அண்ணா, நீங்கள் வெற்றியோடு சென்று வாருங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
இருந்தாலும்
அப்படியா?
ஆமா,
ஆகட்டும், சென்று வருகிறேன்.
என்ன ஒரு ஆணவம் இருந்தால் அந்த மாயாவி ஏன் அண்ணனை சமரிக்க அழைத்திருக்கின்றான். இப்போதே புறப்படுகிறேன். இந்த மகிழ்ச்சியான செய்தியை என் மனைவிடத்தில் கூற வேண்டும். ஏன் அண்ணனுடைய வீரமாகப்பட்டது அனைவருக்குமே தெரிய வேண்டும். அந்த மாயாவி கொல்லக்கூடிய செய்தி அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும். இருந்த பொழுதிலும் ஏன் மனைவி இருக்கின்றால் உரிமை சந்தித்து இந்த செய்தியை கூறிவிட்டு புறப்படுகிறேன். கண்ணே உரிமை.
பருவம் எனது பாடல், பார்வை எனது ஆடல், கருணை எனது கோவில், கலைகள் எனது காதல், கருணை எனது கோவில், கலைகள் எனது காதல்.
பருவம் எனது பாடல்.
பருவம் எனது பாடல், பார்வை எனது ஆடல், கருணை எனது கோவில், கலைகள் எனது காதல், கருணை எனது கோவில், கலைகள் எனது காதல்.
இதயம் எனது ஊராகும், இளமை எனது தேராகும். இதயம் எனது ஊராகும், இளமை எனது தேராகும். மான்கள் எனது உறவாகும், மானம் எனது உயிராகும். மான்கள் எனது உறவாகும், மானம் எனது உயிராகும். தென்றல் என தொடலாம், ஒரு திங்களுமே தொடலாம். மலர்கள் முத்தம் தரலாம், அதில் மயக்கம் கூட வரலாம். பருவம் எனது பாடல்.
பருவம் எனது பாடல்.
சின்னகிரிய கிளி பேசும், கண்ணங்கரிய குயில் கூவும். சின்னகிரிய கிளி பேசும், கண்ணங்கரிய குயில் கூவும். பறவை இனங்கள் துதிப்பார், பாவை எனக்கு துணையாகும். பறவை இனங்கள் துதிப்பார், பாவை எனக்கு துணையாக. தென்றல் இனி தொடலாம், ஒரு திங்களுமே தொடலாம். மலர்கள் முத்தம் தரலாம்,
பருவம் எனது பாடல்.
வணக்கம். அச்சம், ஞானம், மடம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணத்திற்கும் கட்டுப்பட்டு பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை தேடி தரப்போலே பெண்ணாவாள். ஆமாம், இந்த கிஷ்கிந்தையாளும் சுக்ரீவனுக்கு மனைவியாக உரிமை என்று பெயர் பெற்று எந்த விதமான குறையில்லாம வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என் கணவரை சந்திக்க வேண்டும். அத்தா,
கண்ணே உரிமை.
பாதம் அதை பணிந்தேன் நானே, பக்தியுடன் துதி செய்தேனே.
ஆஹா,
பாதமதை பணிந்தேன் நானே.
பாதமதை பணிந்தேன் நானே, பக்தியுடன் துதி செய்தேனே. ஆதரவாய் உன்னை காண, ஆதரவாய் உன்னை காண ஆசீர்வாதம் செய்வீரத்தா.
பாதமதை பணிந்தேன் நானே.
நிச்சயமாய் உனக்கு தொண்டு செய்திடுவேன் மகளாய் நின்று. நிச்சயமாய் உனக்கு தொண்டு செய்திடுவேன் அருகில் நின்று. ஆதரவாய் உன்னை காண, ஆதரவாய் உன்னை காண ஆசீர்வாதம் செய்வீரத்தா.
பாதமதை பணிந்தேன் நானே.
தாய் குலமே உயர்ந்ததென்று தரணியா போற்று கண்டே. தாய் குலமே உயர்ந்ததென்று தரணியா போற்று கண்டே. ஆதரவாய் உன்னை காண, ஆதரவாய் உன்னை காண ஆசீர்வாதம் செய்வீரத்தான்.
பாதமதை பணிந்தேன் நானே.
என்னங்க, உங்களை பாதத்தை படுகிறேன். உரிமை என்னை மனதார வாழ்த்துங்கள்.
கண்ணை உரிமை தொட்டு தாலிகட்டி கணவனை எவ்வாறு மதிக்க வேண்டும் என்று உன்னை பார்த்துதான் ஒவ்வொரு பெண்களும் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்ணாக பிறந்தால் எப்படி வாழ வேண்டும் என்று விதிவிலக்கோடு வாழ்ந்து கொண்டிருப்பவளே, நீ சீர சிறப்போடு 16 செல்வங்களை பெற்று தீர்க்க சுமலியாக வாழ வேண்டும் மனதார வாழ்த்துகின்றேன்.
அது போதும் அத்தான்.
உரிமை, உன்னை கண்டதும் என் மனமே மாறிவிட்டது.
ஆமா, அப்படியா?
ஆமா, நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
எப்படி?
எப்படி தெரியுமா? ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஆ ஆம் லலலலாலாலா லலலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, பாடல் நூறு
அப்படியா? ஓஹோ, ஒருவர் கேட்டு ஆடலாம் ஆடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலி ஆடலாம் பாடலாம்.
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டி பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டி பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொல்லும் வார்த்தைகள்
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம்
ஆசை எண்ணங்கள்
தேடி செல்லட்டும்.
தேடி ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலி ஆடலாம் பாடலாம்.
சொல்லி தாருங்கள்
பள்ளி பாடங்கள்
இன்னும் என்னென்ன
இன்னும் என்ன மன்னர் லீலைகள்.
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள்.
சொல்லி தாருங்கள்
பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள்.
இன்னும் என்னென்ன தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள்,
தங்கை பாவை அங்கங்கள் தங்கை பாவை அங்கங்கள் சொந்தங்கள்
உங்கள் சொந்தங்கள் நத்தை போல் முத்தேனே
ஏந்திக் கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணினை பின்னிக் கொள்ளட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை கட்டி கொள்ளட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும். மயில் பாவை என்னோடு முன்னோடு, மயில் பாவை என்னோடு மீத முன்னோடு, கொஞ்சத்தான்
மயில் பாவை என்னோடு மீதம் உன்னோடு, மயில் பாவை என்னோடு மீதம் உன்னோடு, மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டாடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கண்ணை உரிமை இப்படி ஆடி பாடிக்கொண்ட நேரம் போவதே தெரியாது.
என்னங்க? ஆமாம்,
இருந்தாலும் என்னை பார்த்த உடனே உன் மனதிற்கு எப்படி இருக்கிறது?
என் மனதுக்கும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறது.
எப்படி?
எப்படி தெரியுமா? புதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போற மணி.
மணிக்கணக்காம்.
புதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட
மாமன் பேச போற மணிக்கணக்கா.
தூங்காம தொண்டு விட்டு உமுகத்தை பார்க்க போற நாள் கணக்கா அந்த இந்திர சந்திரனும் மாமா வந்தா எந்திர சிரிக்கணும்.
ஆஹா, அப்படியா?
அந்த அம்பிகை மாமனுக்கு காப்பி கட்டிக்கணும். நான் காத்தாகி ஊத்தாய் மாமனை தழுவி கட்டிக்கணும்.
துது வேலையில அரைச்சி தொண்டையில நான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்காம்.